என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். நேற்று மு க ஸ்டாலினுக்கு ஷாக்கு மேலே ஷாக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது நீதிமன்றத்தால். ஒரு 2 நாட்களுக்கு முன்புதான் பொன்முடி அவர்கள் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்கிறீங்களா, இல்லை நீதிமன்றமே முன்வந்து பொன்முடி மீது நாங்கள் எஃப்ஐஆர் பதிவு செய்து அவர்களை சிறைப்படுத்தட்டுமா அப்படின்னு நீதிமன்றம் வந்துட்டு தமிழக அரசை நோக்கி கடுமையான கேள்வியை முன்வைத்திருந்தது. அது அடங்குவதற்கு 2 நாட்களுக்குள்ளாக செந்தில் பாலாஜிக்கு மிகப்பெரிய ஒரு ஆப்பை சொருகி இருக்கிறது நீதிமன்றம். செந்தில் பாலாஜியை நோக்கி நீதிமன்றம் உங்களுக்கு அமைச்சர் பதவி வேண்டுமா அல்லது ஜாமீன் வேண்டுமா என்ற கேள்வியை நீதிமன்றம் முன்வைத்திருக்கிறது. இந்த கேள்வியில் இருந்து சாமானிய மக்கள் அறிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, அமைச்சர் பதவியில் நீங்கள் நீடிப்பதற்கு தகுதியுடையவர் அல்ல என்பதை நீதிமன்றம் கூறியிருக்கிறது. ஆனால் தமிழக முதலமைச்சர் இவரை விட்டால் எங்களுக்கு வேற நாதி இல்லை, இவ்வளவு பெரிய திருடனை இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில எங்களால் அவ்வளவு சீக்கிரம் அடையாளம் காண முடியாது, ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு விஞ்ஞான ரீதியில கொள்ளையடிக்கக்கூடிய தகுதியுடைய ஒரு திருட்டு தலைவனை நாங்க தயார் பண்ணி வைத்து கொண்டிருந்தோம். அந்த தலைவனை நீங்க கொண்டு போய் உள்ள போட்டுட்டீங்க. நாங்களும் 1.5 வருஷமா காத்திருந்து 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 எப்ப வெளியே வருவான்னு பார்த்திருந்து பார்த்திருந்து எப்படியோ வெளியே வந்த உடனே மீண்டும் அவனை அமைச்சராக்கினா, நீங்க உடனே இப்ப அவனை அமைச்சர் பதவி வேண்டுமா அல்லது ஜாமீன் வேண்டுமா அப்படின்னு கேட்டா, ஏன் நீங்க இந்த கேள்வியை ஜெயலலிதாவை ரிலீஸ் பண்ண போது கேட்கல? ஜெயலலிதாவை ரிலீஸ் பண்ண உடனே உங்களுக்கு அமைச்சர் பதவி வேண்டுமா அல்லது ஜாமீன் வேண்டுமா என்ற கேள்வியை இப்பொழுது செந்தில் பாலாஜியை கேட்பது போல ஏன் அன்னைக்கு ஜெயலலிதாவை கேட்கல அப்படின்னு இந்த திமுகவினுடைய அடிவரடிகள் எல்லாம் வந்துட்டு சமூக வலைதள பக்கங்களில் எழுதிட்டு இருக்காங்க. அது ஜெயலலிதா இருக்கும் போதே நீங்க போய் நீதிமன்றத்தை கேட்டிருக்கணும். உங்களுக்கு எங்க நம்ம போய் நீதிமன்றத்தை கேட்டால் நம்ம மேலே எதனா வழக்கு போட்டு உள்ள தள்ளிடுவாங்களோன்னு பயம். ஏன்னா ஒருத்தன் கூட யோகியமானவன் இல்லை, யோகியமான எவனும் கேள்வியும் கேட்கறது இல்லை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தமிழ்நாடு அமைச்சரவை வந்துட்டு மத்திய அரசு இந்த அரசை டிஸ்மிஸ் செய்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தமிழ்நாடு அமைச்சரவையை பொறுத்த வரைக்கும் ஒரு குற்ற அமைச்சரவை தான் இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அமைச்சரவை மக்களை காப்பாற்றுகின்ற அமைச்சரவை இல்லை. தமிழ்நாட்டின் அமைச்சரவையில் இருக்கின்ற பெரும்பாலான அமைச்சர்கள் மீது ஒரு வழக்கில்லை, 2 வழக்கில்லை, பல வழக்குகள் இருக்கிறது. ஆனா இவனுங்கெல்லாம் தமிழ்நாட்டில் அமைச்சர்களா மக்கள் மத்தியில உலாவரானுங்க, மக்கள் பணத்துல வாழறானுங்க, கோடிக்கணக்கான ரூபா மதிப்புள்ள கார்ல வலம் வரானுங்க. எல்லாமே மக்களுடைய வரி பணத்துல.
ஒரு திருட, ஒரு அயோக்கியன், ஒரு முடிச்சவைக்கு, ஒரு முள்ள மாதிரி இத்தனை பேர் அமைச்சரவையில் இருந்தா இந்த அமைச்சரவை எப்படி நேர்மையான அமைச்சரவையா இருக்க முடியும்? பொன்முடி அவ்வளோ கேவலமா மக்கள் மத்தியில பேசுறான். ஒரு முறை இல்லை, ரெண்டு முறை இல்லை, பல முறை பேசியிருக்கான். ஏற்கனவே நீதிமன்றம் அவனுக்கு 3 வருஷம் வந்துட்டு தண்டனை கொடுத்தது. அவனுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியே பறி போச்சு. ஆனா மீண்டும் அவன் வெளியே வந்த உடனே மீண்டும் அவனுக்கு சட்டமன்ற உறுப்பினர் பதவியை கொடுத்து மீண்டும் அமைச்சராக்குறீங்க. தமிழ்நாட்டினுடைய மக்களுக்கும் எதிர்கால தலைமுறைகளுக்கும் இவங்க எதை கத்து தராங்க அப்படின்னே தெரியல. தமிழ்நாட்டில் ஒருத்தன் அரசியல் களத்துல ஜொலிக்கணும் அப்படின்னா நீ ஒரு திருடனா இருக்கணும், நீ ஒரு ரவுடியா இருக்கணும், அடுத்தவங்க சொத்தை அபகரிக்க தெரியணும், சாராய கொள்ளையனா இருக்கணும், கோடி கோடியா குறுக்கு வழியில சம்பாதிக்க தெரிஞ்சவனா இருக்கணும். இந்த தகுதிகள் எல்லாம் இருந்தால் மட்டும்தான் இந்த திமுகவினுடைய அமைச்சரவை இன்றைய தலைமுறைகளுக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பாடமா தான் இதை நம்மளால பார்க்க முடியுது. ஏன்னா கடந்த காலங்களில் தமிழ்நாட்டினுடைய அமைச்சரவையில இருந்தவர்களை பற்றி இன்றைக்கும் நாம் பேசுறோம். காமராஜரை பத்தி பேசுறோம், ஓமத்தூராரை பத்தி பேசுறோம், கக்கனை பத்தி பேசுறோம். காரணம் அவர்களுடைய எளிமையும் நேர்மையும். இன்றைக்கு இருக்கின்ற அமைச்சர்களை பற்றி பேசுவதற்கு எதுனா இருக்கா? ஒண்ணு இருக்கா? எல்லாமே திருட. துரைமுருகனை எடுத்துக்கங்க, அவருக்கு நேர்மைனா என்னன்னே தெரியாது, மக்கள் சேவைனா என்னன்னே தெரியாது. நான் இருக்கிற வரைக்கும் பொறுப்புல இருக்கணும், அதுக்கு நான் கோபாலபுரத்துக்கு அடிமையா இருக்கணும். நான் கோபாலபுரத்துக்கு அடிமையா இருந்தா தொடர்ந்து எனக்கு வாய்ப்பு திமுக கொடுக்கும். திமுக எனக்கு வாய்ப்பு கொடுத்துட்டா எப்படின்னா நான் ஜெயிச்சிருவேன் காட்பாடியில். ஏன்னா என்கிட்ட பணம் இருக்கு. இருக்கிற பணத்தை கொடுத்து மக்களை விலை பேசி வாங்கி நான் ஜெயிச்சிருவேன். அப்படிதான் நான் தொடர்ந்து இத்தனை ஆண்டு காலமா ஜெயிச்சிட்டு இருக்கேன். நான் அதிகாரத்தில் இருக்கணும், நான் இருக்கிற காலம் வரைக்கும் மக்களுடைய வரி பணத்துல வாழணும். யாரும் என்ன கேள்வி கேட்கக்கூடாது, யாரும் என்ன கேள்வி கேட்கக்கூடாது. கேட்டாக்கா அதுக்கு ஒரு நக்கல் நையாண்டியான ஒரு பதிலை சொல்லிட்டு கேள்வி கேட்டவனை சிரிக்க வச்சுட்டு கடந்து போயிடுவார். எவ்வளவு கேவலமான அமைச்சரவைன்னு பாருங்க. இன்னைக்கு துரைமுருகன் மிகப்பெரிய குற்றவாளி, KN Nehru மிகப்பெரிய குற்றவாளி, அப்பாவு மிகப்பெரிய குற்றவாளி, பொன்முடி மிகப்பெரிய குற்றவாளி, செந்தில் பாலாஜி ஒரு மிகப்பெரிய குற்றவாளி, ஐ பெரியசாமி மிகப்பெரிய குற்றவாளி, SSK Ramachandran மிகப்பெரிய குற்றவாளி. இப்படி இன்றைக்கு இருக்கின்ற அமைச்சரவையில் நம்ம யாரையுமே வந்துட்டு இவர் ரொம்ப நல்லவர், இவர் ரொம்ப வல்லவர்னு ஒரு ஆளை சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அமைச்சரவை இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்குது. இந்த அமைச்சரவையை தான் திமுகவுக்கு சொம்பு தூக்குறவனும் அண்டா தூக்குறவனும் முத்துவேல் கருணாநிதியுடைய ஆட்சி மாதிரி உலகத்திலேயே ஒரு ஆட்சி இல்லைன்னு வெக்கமே இல்லாத பேசுறானுங்க. இந்த லட்சணத்துல 2026லயும் மீண்டும் இந்த ஆட்சி வரணுமா?
இதுக்கு திருமாவளவன் ஒரு முட்டு, ரெண்டு கம்யூனிஸ்டுங்க ரெண்டு பக்கம் முட்டு, ஒன்று காங்கிரஸ் ஒரு முட்டு. இவங்கெல்லாம் இந்த முட்டு கொடுக்கலனா இவங்களுக்கு ஒன்றத்துக்கு அங்கே இடம் இல்லை. இவங்க அங்கே ஒண்டி வாழ்வதற்கு மக்களை பலிகடாவாக்குறது. தமிழ்நாட்டில் மருத்துவர் ஐயா அவர்கள் செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருக்கும் பொழுதே சொன்னார், செந்தில் பாலாஜி அவர்கள் தமிழ்நாட்டில் அமைச்சரவையில் இடம் பெறுவதற்கு தகுதி இல்லாத ஒரு மனிதர் அப்படின்னு. ஆனால் அந்த வார்த்தையை தான் இப்பொழுது நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. இதை ஏற்கனவே மருத்துவர் ஐயா அவர்கள் அறிக்கையின் மூலமாகவே சொல்லிட்டார். செந்தில் பாலாஜி அவர்கள் தமிழ்நாட்டில் அமைச்சரவையில் இடம்பெற தகுதியற்ற ஒரு மனிதர், இவரை அமைச்சரவையில் வைத்துக் கொண்டிருப்பது தமிழ்நாட்டில் உள்ள அமைச்சரவைக்கு அழகல்ல அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தார். ஆனால் இன்றைக்கு அதைத்தான் நீதிமன்றமும் சுட்டி காட்டியிருக்கிறது. செந்தில் பாலாஜி போன்றவர்கள், பொன்முடியை போன்றவர்கள், துரைமுருகனை போன்றவர்கள், இவர்களெல்லாம் அமைச்சரவையில் இருந்தால் தமிழ்நாட்டு மக்களை ஒருபோதும் காப்பாற்ற முடியாது. ஏன்னா முதன்மை அமைச்சராக இருக்கின்ற மு.க. ஸ்டாலின் அவர்களே தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய சாபக்கேடு. ஏன்னா இத்தனை குற்றவாளிகள் இந்த அமைச்சரவையில் தொடர்ந்து இருப்பதற்கு காரணமே அவர்தான். இதற்குத்தான் தமிழ்நாட்டு மக்கள் என்ன எண்ணுகிறார்கள் அப்படின்னா, இவ்வளவு பெரிய குற்றம் நிரம்பி வழிகின்ற இந்த அரசை அரசியலமைப்பு சட்டத்தை பயன்படுத்தி ஏன் கலைக்க கூடாது என்ற கேள்வியை தமிழ்நாட்டு மக்களே முன்வைக்கிறாங்க. ஏன்னா இது தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு. இப்பொழுது அந்த மக்களே தான் முன்வைக்கிறார்கள், இந்த அரசு ஒரு கணம் கூட இனி நீடிக்க கூடாது. ஏன்னா தமிழ்நாடு அரசே ஒரு குற்ற அரசாகத்தான் செயல்படுகிறது. ஏன்னா அந்த அரசில் இயங்குகின்ற அங்கம் வகிக்கின்ற ஒருவர் கூட நேர்மையானவர்கள் அல்ல. இப்படி இருக்கின்ற இந்த அரசு ஒரு நிமிடம் கூட இனி ஆட்சி அதிகாரத்தில் நீடிக்க கூடாது என்ற முடிவுக்கு மக்கள் வந்திருக்கிறார்கள். இதை மத்திய அரசு உடனடியாக கருத்தில் கொண்டு தமிழக அரசை ஒன்று டிஸ்மிஸ் செய்யணும். அப்படி இல்லைன்னா சூடு சொரணை இருக்கிற முதலமைச்சராக இருந்தா இந்த இடத்துல இருக்கிறதுக்கு நான் தகுதி இல்லாதவன் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சரை ராஜினாமா செய்யணும். இது ரெண்டுமே நடக்குமா அப்படின்னா அது கேள்விக்குறிதான். ஏன் அப்படின்னா பதவியை இழக்க முதலமைச்சருக்கு மனம் வராது. ஏன்னா ஓசிலேயே தின்னு பழகி போனவங்க. இந்த ஆட்சியை கலைக்கிறதுக்கு மத்திய அரசு முன் வருமானா அதுவும் கேள்விக்குறிதான். காரணம் என்னன்னா, ஏற்கனவே 2000வது ஆண்டுல திமுகவுடன் கூட்டணி வைத்துதான் தமிழ்நாட்டிற்குள் 4 சட்டமன்ற உறுப்பினர்களை இந்த பிஜேபி பெற்றது. அதனால் அவங்களுக்கு அந்த விசுவாசம் இருக்கிறது. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த மத்திய அரசும் இந்த ஆட்சியை டிஸ்மிஸ் செய்யாது, தமிழ்நாடு முதலமைச்சரும் அதிகாரத்தை விட்டு கொடுக்க மாட்டார். இன்னும் ஒரு வருஷத்துக்கு எத்தனை கோடிகள் கொள்ள போகுமோ, இவனுங்க எத்தனை ஆயிரம் கோடிகளை சுருட்டுவானுங்களோ தெரியாது நமக்கு. ஏன்னா இப்பொழுது அதிமுக 2021 ஆட்சியிலிருந்து வெளியேறின போது தமிழ்நாட்டினுடைய கடன் 4 லட்சம் கோடி, இன்னைக்கு 8 லட்சம் கோடியாக மாறி போச்சு 4 வருஷத்துல. நிர்வாக கடன் உட்பட ஒட்டுமொத்த கடனும் தமிழ்நாட்டினுடைய கடன் வந்துட்டு 11 லட்சம் கோடியாக மாறி இருக்கிறது இந்த 4 ஆண்டு திமுக ஆட்சியில. இன்னும் ஒரு வருஷத்துல இவங்க ஆட்சியை விட்டு வெளியே போகும்போது தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த கடனும் குறைந்தது 15 லட்சம் கோடியாக இருக்கும். நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா எந்த அளவுக்கு இவங்களால இன்னும் இந்த ஒரு வருஷத்துல கடன் வாங்க முடியுமோ அவ்வளோத்தையும் வாங்கி அவன் அவன் பிரிச்சு எடுத்துட்டு போயிடுவான். நாளைக்கு திமுக ஆட்சியில் இருக்காது. புதுசா இன்னொருத்தன் உள்ள ஆட்சிக்கு வந்தா வெறும் காலி பெருங்காய டப்பாவா தான் இந்த அரசு கஜானா இருக்கும். ஏன்னா அவ்வளவு கேவலமானவர்களிடம் ஆட்சி அதிகாரம் இருக்கிறது என்பதை அன்பு மக்களே புரிஞ்சுக்கிங்க. இது நீங்கள் கொடுத்த அதிகாரம், இது உங்கள் நாடு, உங்கள் நாட்டில் உங்கள் ஆட்சி அதிகாரத்தை நீங்கள் கொடுத்திருக்கின்ற நபர்கள் இந்த அளவிற்கு அவர்களுக்கு இருக்கின்ற அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களின் வரி பணத்தை சூறையாடி சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சிந்தியுங்க. ஏன்னா நாளைக்கு திரும்ப ஓட்டுக்கு 500, 1000, 2000 எடுத்துக்கிட்டு உங்களாண்ட தான் ஓடி வருவான். அன்னைக்கு உங்கள் காலில் கூட விழுவான். ஆனால் இன்னைக்கு நீங்கள் போய் அவங்க காலில் விழுந்தீங்கனாலும் உங்களை திரும்பி கூட அவன் பார்க்க மாட்டான். அதுதான் இன்னைக்கு நடந்துட்டு. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.